வணக்கம். இன்று காலையிலே இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்களும் திரு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற திரு ஸ்ரீதரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வன்னி பிரதேசங்களைச் சேர்ந்த தமிழரசுக் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகளும் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் என்னை எனது இல்லத்திலே சந்திக்க வேண்டும் என்று விரும்பி வந்திருந்தார்கள். நான் அதற்கு சம்மதம் தெரிவித்து அவருடைய கருத்துக்களை நான் கேட்டறிந்தேன். வந்தவர்கள், நாங்கள் tamil தேசியத்தை அடிப்படையாக கொண்ட tamil கட்சிகள் ஏற்கனவே tamil தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்டு வந்திருப்பதை நினைவு கூர்ந்து, நாங்கள் எதிர்வரும் தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அந்த தேர்தலிலும் எதிர்காலத்திலும் tamil தேசிய இனத்தின் விடுதலைக்காக மீண்டும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்றும், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலும் எதிர்காலத்திலும் tamil தேசிய இனத்தின் விடுதலைக்காக வருகின்ற தேர்தலிலும் ஒன்றுபட்டு நாங்கள் போட்டியிட்டு வெற்றியடைய வேண்டும், அதற்கு மக்கள் பூரண ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள் என்றும் என்னிடம் குறிப்பிட்டார்கள். அவ்வாறான கருத்தை நான் நீண்ட நாட்களாக இந்த அண்மை காலத்திலும் ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் என்னிடம் விடுக்கப்பட்ட வேண்டுகோளை நான் மிக அவதானமாக கவனித்து வந்திருக்கின்றேன். ஆனபடியால் இந்த கோரிக்கையை நான் அவர்களிடம் தெரிவித்தேன். நாங்கள் ஏற்கனவே ஒன்றுபட்டு செயல்பட்டதால் அடைந்த நன்மைகளையும் இனத்தின் விடுதலைக்கான முன்னேற்றங்களையும் நான் நன்கு அறிந்திருந்தேன். கட்சியின் தலைவராக செயல்பட்டு வருகின்ற காலத்தில் தலைவர் என்ற முறையில் நாங்கள் எதிர்காலத்திலும் தமிழினத்தினுடைய tamil தேசத்தினுடைய விடுதலைக்காக ஒற்றுமைப்பட்டு செயல்பட வேண்டிய அவசியத்தை நான் அவர்களிடம் விவரித்து கூறினேன். அதன் அடிப்படையில் இந்த வேண்டுகோளை தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகத்திடம், தலைவர்களிடம் நான் தெரிவித்து, அப்படியான ஒரு தீர்மானம் எங்களுக்கு அவசியம் என்பதை எங்களுடைய நிர்வாகத்திடத்திலே தெரிவித்து, எதிர்காலத்தில் நாம் ஒற்றுமையாகவும் தேர்தலிலும் ஒன்றுபட்டு செயலாற்ற வேண்டும் என்பதை நான் விரும்பியிருப்பதையும் அவர்களிடம் நான் தெரிவித்திருந்தேன். ஆனபடியால் தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகிகளிடத்திலே நான் இந்த பிரேரணையை நான் ஏற்கனவே முன்னுக்கு வைத்திருக்கின்றேன் என்றாலும் மீண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாம் ஒற்றுமையான அடிப்படையில் ஏற்கனவே tamil தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட கட்சிகளையும் அதற்கு அப்பால் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட்ட அனைத்து கட்சியினரையும் அழைத்து பேசி நாங்கள் ஒன்றாக எதிர்காலத்தில் இனத்தின் விடுதலைக்காக செயல்பட வேண்டும் என்பதையும் வருகின்ற தேர்தலிலும் நாம் ஒன்றாக செயல்பட்டு வெற்றியடைய வேண்டும் என்பதையும் குறிப்பிட வேண்டும் என்று விரும்புவதை என்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளிடத்திலே தலைவர்களிடத்திலே தெரிவித்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற நான் அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன் என்று அந்த மக்களிடத்திலே நான் தெரிவித்திருக்கின்றேன். அதை நாங்கள் செயல்படுத்த வேண்டும். அது எங்களுடைய மக்களிடத்திலே விருப்பம். அதை நான் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்கின்றேன் என்பதை என்னுடைய கட்சியினருடன் பேசி ஒரு சிறந்த முடிவை நாங்கள் எடுப்போம். அந்த முயற்சியை நான் இன்றே ஏனைய கட்சி தலைவர்களோடும் ஏனைய மாணவ சமூகத்திடத்திடமும் நான் பேச்சு நடத்த வேண்டும் என்று விரும்பியிருக்கின்றேன். அதற்குரிய நடவடிக்கைகளை நான் எடுப்பேன் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். இன்னும் ஒரு வார்த்தையை நான் வற்புறுத்த விரும்புகிறேன். இவ்வாறு ஒற்றுமைப்படுகின்ற நாங்கள் முன்பு போல tamil தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்ற எண்ணத்தோடு இந்த செயலிலே நான் ஈடுபடுவேன் என்பதை கூற விரும்புகின்றேன்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்க போட்டியிடுங்க.
நான் அதை பற்றி இன்னும் தீர்மானிக்கவில்லை. பொருத்தமானவர்கள் அந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வேண்டிய ஒழுங்குகளை செய்வோம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் கட்சியினுடைய தலைமைத்துவம், கட்சியின் தலைமைத்துவத்திற்கான தேர்தல் நடைபெறுமா?
இல்லை, இப்போ நாங்கள் tamil தேசிய கூட்டமைப்பாக எதிர்காலத்திலே வருகின்ற தேர்தலிலே ஒன்றுபட்டு இயங்க வேண்டும் என்று நாங்கள் யோசித்திருக்கின்றோம். அதை எங்களுடைய கட்சியை அதை தீர்மானிக்கும். அவ்வாறு tamil தேசிய கூட்டமைப்பாக செயல்படுகின்றவர்கள் நாங்கள் கூடி எவ்வாறு தேர்தலில் ஈடுபடுவது, யார் யார் ஈடுபடுவது என்பவைகளை நாங்கள் அப்பொழுது தீர்மானிப்போம்.
தேர்தலுக்கு முன்னர் தமிழரசு கட்சியினுடைய தலைமை பிரச்சனை முடிவு கொண்டு வரப்படும். தேர்தலுக்கு முன்னர் தமிழரசு கட்சியினுடைய தலைமை பிரச்சனை முடிவு கொண்டு வரப்படும்.
ஆமாம், அதை நாங்கள் நிச்சயமாக ஒற்றுமையாக எல்லா பிரச்சனைகளையும் கையாளுவோம். முதலாவது இந்த இனத்தினுடைய விடுதலை, தேசத்தினுடைய விடுதலை, அதற்கான முயற்சிகளில் இது ஒரு கட்சி ஒற்றுமையாகவும் ஒன்றுபட்டும் செயல்படுகின்ற நிகழ்ச்சியை நாங்கள் வெற்றியாக நாங்கள் தீர்மானித்து இந்த இலக்கை அடைவோம் என்று நான் நம்புகின்றேன்.
Meiveli, Meiveli.
ஊடகத்தளம் மெய்வழி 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 மெய்வழி.